வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழ் புலிகள் கட்சி தலைவருக்கு திமுக ஒரு தொகுதி வழங்க வேண்டும். பதினைந்தாம் தேதி பகல் பன்னிரண்டு மணியளவில் தேனியில் மதுரை வீரன் கோரிக்கை.
அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சா மதுரை வீரன், தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டியிலிருந்து பேசுகிறேன். தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர், தமிழர் தளபதி, புலிகளின் தளபதி அண்ணன் நாகை திருவள்ளுவன் தொடர்ந்து திமுக வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். அவருக்கு தற்போது வரை திமுக அரசு எந்த ஒரு தொகுதி கூட ஒதுக்கீடு செய்யவில்லை. எனவே வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் நாகை திருவள்ளுவனுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தொகுதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அந்த தொகுதியில் அவர் வெற்றி பெறுவது நிச்சயம். அந்த வெற்றி திமுக திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். இதுவே என் கருத்து.